தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 2 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூலிக்க தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், விவரங்கள், என்ன காரணத்திற்காக இந்த கட்டண வசூல் தடை?
ஆம் பாலவேல், அதாவது மதுரையிலிருந்து தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை உள்ளது. இந்த நெடுஞ்சாலை அமைக்கப்பட்ட பொழுது ஒப்பந்ததாரர் ஒப்பந்தப்படி தேசிய நெடுஞ்சாலையை பராமரிக்க வேண்டும் மற்றும் சாலையின் இருபுறமும் மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆனால் அவர் திட்டமிடப்பட்ட நிதியை காட்டிலும் அதிகமாக நிதி வசூல் செய்திருந்த போதிலும் ஒப்பந்தத்தை மீறியுள்ளார். மரக்கன்றுகள் நடவில்லை மற்றும் சாலை பராமரிப்பு செய்யவில்லை. அதன் பிறகு ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை புதிய ஒப்பந்ததாரர் நியமிக்கப்படாமல் தேசிய நெடுஞ்சாலையை சுங்க கட்டணம் வசூலித்து வந்தது. ஆனால் சாலை இருமடங்கிலும் மரக்கன்றுகள் பராமரிக்கப்படவில்லை, மேலும் சாலை பராமரிக்கப்படவில்லை. எனவே இந்த சுங்க கட்டணம் வசூலிப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று பாலசுப்ரமணியன் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் மரிய கிளீட் அமர்வு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதிகள் ஒப்பந்தப்படி உரிய வகையில் சுங்க கட்டணம் வசூலிக்காமல் மேலும் சாலைகளை பராமரிக்காமல் இருப்பது சட்டவிரோதம், இயற்கை நீதிக்கு எதிரானது. எனவே தூத்துக்குடி மதுரை இடையே சென்று வரக்கூடிய வாகனங்களுக்கு 2 சுங்கச்சாவடிகளிலும் சுங்க கட்டணம் வசூலிக்க இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளார். மேலும் இது குறித்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையர் பதில் மனு தாக்கல் செய்யும் உத்தரவிட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி கருணாகரன்.